breakfast க்கோ டின்னருக்கோ லஞ்சுக்கோ Macroni யை பயன்படுத்தி இப்படி ஒரு tiffinrecipe ஒரு முறை செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சும்மா வேற லெவலில் இருக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் உங்கள் கிட்ஸோட lunchbox கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ஈஸி தான். இந்த டேஸ்டியான tiffinrecipe பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 துண்டு பட்டை 4 லவங்கம் சேர்த்துட்டு பொரிஞ்சதுமே 2 மீடியம் சைஸ் நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் 3 கட் பண்ண தக்காளி சேர்த்துட்டு தக்காளி சேர்த்த கையோடவே இதில் வந்துட்டு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கறி மசாலா தூள், அப்படி இல்லைன்னா கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளியோடவே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு சின்னதாக ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. இந்த தண்ணி வந்து கொதிக்கணும். இந்த டேஸ்டியான ரெசிபி பண்ணுறதுக்கு மெசரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு Macroni யை நல்லா வேக வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. எப்படி வேக வைக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம சாதம் வடிப்போம் இல்லைங்களா, ஒலை கொதிச்சதும் Macroni யை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேகணும். இது வந்து ஒரு 90% வேகணும். இது வந்து பொறுமையாக தான் வேகும். நல்லா வேக வச்சுட்டு வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து இதை வந்து இந்த இப்போ தண்ணி கொதிச்சதுமே இதில் சேர்த்துட்டு கலந்துருங்க. இந்த Macroni பார்த்தீங்கன்னா நிறைய ஷேப்ஸில் கிடைக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ அது போல் வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த குட்டி குட்டி டியூப் ஷேப்ஸில் இருக்கிற Macroni தான் நான் இதுக்கு பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இது போல் லைட்டாக கலந்துட்டு இதில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம Macroni வேக வைக்கும் போது உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துருப்போம். அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்துருங்க. கலந்துட்டு அடுப்பை சிம்மில் போட்டு ஒரு 3 அல்லது 4 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ ஃபைனலாக பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழையும் புதினா தழையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றா கலந்து சூடாக இறக்கி ஆனியன் ரைத்தாவோட சர்வ் பண்ணுங்கள். சும்மாவே சாப்பிடலாம். ஆனியன் ரைத்தா இருந்தது அப்படின்னா இன்னும் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் கொடுத்து விடும் போது ஆனியன் ரைத்தாவும் கொஞ்சமாக அவங்களுக்கு கேர்டு போட்டு செஞ்சு கொடுத்து அனுப்பி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸு எம்டியாக தான் வரும். இது வந்து நீங்கள் திரும்ப திரும்ப கண்டிப்பாக செய்வீங்க. ஏன்னா வீட்டில் இருக்கவங்களாம் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். அதே போல் இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இது போல் நல்லா புதினா மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சூடாக இறக்கி சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.